நான் அப்பவே சொன்னேன், இந்த குரலி ஆகமத்தை வழி நடத்தி கொண்டிருக்கும் குரலி ஆச்சாரி பாம்பு புகழ் கணக்கு பேரை கொண்ட அந்த பாம்பாச்சாரி ஒருவர் இருக்கிற அந்த குரலி ஆச்சாரி ஐயப்பதாசன் சொல்லி, அந்த தாசன் செய்யும் பொழுதே நான் சொன்ன, நான் இந்த கோமாளி கூத்து தொடரும் என்று சொல்லி. அன்பே சிவம், அதுவே நலம். நீங்கள் அன்பு வழி ஒழுக வேண்டிய சிவாச்சாரியர்கள் நீங்கள். நீங்க செய்யறது கோமாளி கூத்து. உங்களை சிவாச்சாரியார்னு ஒரு நாளைக்கு சனம் உங்களோட முகத்துல காரை துப்பி போடும். உண்மையிலே கேவலம் கெட்டவங்க நீங்கள். உங்களுக்கு வேட்டி தேவையில்லை, கச்ச தேவையில்லை, உறிஞ்சு போட்டு திரிய வேண்டிய ஆட்கள் நீங்கள். உங்களுக்கு உடுப்பே தேவையில்லைடாப்பா, நீங்க உறிஞ்சு போட்டு திரியுங்க. என்னன்னா, ஒரு மாந்தனுக்கு ஆறறிவு சிந்திக்கிறதுக்கு, அந்த ஆறறிவுள்ள மாந்தனை வழி நடத்துறதுக்கு ஏற்றவன் தான் குரு. அந்த ஆறறிவை வந்து ஆறு அறிவிலேயே செம்மையானவன் தான் குரு. ம்? குருவன்னு சொல்லிக்கொண்டு பெரிய பொட்டையும் வச்சுக்கொண்டு ருத்ராக்கத்தையும் போட்டுக்கொண்டு ஒரு கோமாளிகளா இருக்கிறீங்களே, உங்களுக்கு வெக்கம் இல்லை? ம்? வேட்டியை கலட்டி எறிஞ்சு போட்டு, இல்லாட்டி வேட்டியை கலட்டி விரிச்சு போட்டு கச்சியோட குந்தி கொண்டு வந்து பிச்சு எடுங்க நீங்கள். உங்களுக்கு எல்லாம் என்னத்துக்கு ஒரு இந்த இந்த வேடம் என்று தெரியலையே, வேடதாரியலை. அந்த பாம்பு கிடந்து துடிக்குது. ம் சர்ப்ப பூஜை பல்லு பிடுங்காத பாம்பை பிடிங்கணுடாப்பா. பல்லு பிடுங்காத பாம்பை கொண்டு வந்து நீங்க பிடிச்சி செய்யுங்க பாப்போம். நீங்க எல்லாம் ஒரு திருந்தாத ஒரு ஆட்கள். நீங்களே திருத்த மாட்டீங்க, மற்றவனை வழி நடத்த போறீங்க. உங்களுக்கு எல்லாம் நான் திருப்பி மீண்டும் சொல்றேன் அப்பா, உங்களுக்கு வேட்டி தேவையில்லை. வேட்டியை கலட்டி ஒரு இடத்தை விரியுங்க. உங்களுக்கு பஞ்ச கச்சம் தேவையில்லை, கஜ்ஜையும் தேவையில்லை. ஒரு இடத்தை விரியுங்க, குந்தி கொண்டிருங்க. இந்த பிழைப்பு பிழைக்கிறத விட அதுல உங்களுக்கு வாரது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வளர்ச்சியா இருக்கும். உங்களுக்கு தான் மானம் இல்லையே. விரிச்சு போட்டு இருங்க பாக்கு, இல்லை துண்டொண்டை விரிச்சு போட்டு அப்படியே குந்தி கொண்டு இருங்க. குந்தி கொண்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பணம் பெறும். கேவலங்கட்ட ஆக்களே, உங்களால தான் இந்த சமயமும் சமயம் சொன்ன நெறிமுறைகளும் வந்து வீணா போகுது. அதுக்கெல்லாம் காரணம் உங்களை மாதிரியான கோமாளிகள் குருவன்னு சொல்லி போட்டு குந்தி கொண்டிருக்கிறதா. உங்களை மாதிரி கோமாளிகள் எப்ப மக்கள் கலைக்கிறாங்களோ அப்பதான் வந்து தமிழன் சமயம் வந்து தமிழனை அறநெறி வழிப்படுத்தும். அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க போடுற கோமாளி கூத்தை உங்களை பின்பற்றுவங்கள் பின்பற்றியதான் ஆவார்கள். அன்பே சிவம், அதுவே நலம். ஆறறிவு உள்ள நீங்களா உண்மையில ஐந்தறிவு, மூன்றறிவு, நாலறிவு, இரண்டறிவு, ஓரறிவு என்று சொல்லியிருக்கிற மற்ற உயிரினங்களை துன்புறுத்தாதீங்க. நீங்க துன்புறுத்துறீங்க. அந்த பாம்பு உங்களை என்ன கேட்டது? அது பயப்படுது, அந்த உயிருக்காக பயப்படுது. அதை பிடிச்சி வச்சு கொடுமைப்படுத்துறீங்களே, ம்? இதுவே ஒரு குற்றம், இதுவே ஒரு வினை. இந்த வினையை செய்தவனுக்கும் வினை இருக்கு, இதை பார்த்து கொண்டிருக்கிறவனுக்கும் வினை இருக்கு. இப்படியான கோயில்களை செய்யக்கில்லை, இதுக்கு ஒப்புதல் கொடுக்காதீங்க மக்களே, இதை நீங்கள் ஏற்காதீங்க. இதெல்லாம் ஒரு பக்தி, இதன் மூலம் இறைவனுக்கான வழி, இறைவனை அடைவதற்கான வழி என்று நீங்க நினைக்காதீங்க. இதெல்லாம் நீங்க செய்யறது உங்களுக்கான தடைகள். இதுகள் படிகள் அல்ல, படிக்கற்கள் அல்ல, தடைக்கற்கள். சிந்திங்க. நன்றி.